இப்போ ஸ்கின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம இங்கே வந்து ஸ்கின் அப்படின்னாலே தொடு உணர்ச்சி. அப்போ தொடு உணர்ச்சி அப்படின்னு வரும்போது அது வந்து கம்யூனிகேஷனுக்கான ஒரு பார்ட்டாக போயிடுது. ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க என்ன உடம்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பித்த உடம்புக்காரவங்களா, வாத உடம்புக்காரவங்களா அல்லது சளி உடம்புக்காரவங்களா நம்ம தெரிஞ்சுக்கணும். எண்ணெய் குளியல்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் தேய்க்க சொல்கிறது தான் எண்ணெய் குளியல். இது வந்து பெரியவங்க சொன்னது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை. இதை நாளையும் முறையாக செய்தாலே வந்து நம்மளுடைய வாழ்நாளை நீட்டிக்கலாம், ஆரோக்கியத்துக்கு குறை வராது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரெல்லாம் ஸ்கின் அலர்ஜிக்காக தொடர்ந்து மருத்துவம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் என்ன மருத்துவம்னா எடுக்கலாங்க. அலோபதி எடுக்கலாம், சித்தா எடுக்கலாம், வேறு ஹோமியோபதி எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த பீர்க்கங்காய் இருக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, பீர்க்கங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஆமா,
சுரக்காயும் நல்லது. அதே மாதிரி இந்த சீனியா வரக்கான்னு மதுரை பக்கம் சொல்லுவாங்க, இந்த பக்கம் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனையை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுது. இந்த பீர்க்கங்காய் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த தோலை வந்து சீவிடுறாங்க. பீர்க்கங்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வெயில்லையோ அல்லது நிழல்லையோ காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையும் சாயந்தரமும் சுடுதண்ணில் போட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க, நெய்யில் கலந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. இது வந்து ஸ்கின் அலர்ஜியை வெகுவாகவே சரி பண்ணுதுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம கூட வந்து மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க. Aanmiga Ula நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், அதாவது பாத்தீங்கன்னா தோல் சம்பந்தப்பட்ட விஷயம் ஜாதகத்துல அது கண்டுபிடிக்க முடியுமா? இவங்களுக்கு இன்னாருக்கு வந்து கண்டிப்பா ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள் வரும், மக்களே உஷார் அப்படின்னு ஜாதகத்துல சொல்ல முடியுமா?
இல்லை, கண்டிப்பாக சொல்லலாங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஸ்கின் பிரச்சனை மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையுமே ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு தானே அதை வச்சுக்கோ. நம்முடைய வாழ்க்கை எதை நோக்கி போகுது, இது எப்படி போக போகுது, எங்கே போய் அதை நிற்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகம் பார்க்கறது. அந்த வகையில் இப்போ நீங்கள் குறிப்பிட்டு இப்போ ஸ்கின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம இங்கே வந்து ஸ்கின் அப்படின்னாலே தொடு உணர்ச்சி. அப்போ தொடு உணர்ச்சி அப்படின்னு வரும்போது அது வந்து கம்யூனிகேஷனுக்கான ஒரு பார்ட்டாக போயிடுது. அப்போ இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ஜாதகத்தில் என்னவா இருக்குது அப்படின்னா ஜோதிடத்தில் புதன் அப்படிங்கிற கிரகம் தான் கம்யூனிகேஷனுக்கான கிரகமாக இருக்குது. அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் எங்கெல்லாம் அதாவது புதன் பலமாக இருக்குது அல்லது பலம் இழந்துருச்சு எப்படி வச்சிருந்தாலுமே அந்த ஜாதகருக்கு புதனால் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கின் அலர்ஜி வந்துடுது. இது எப்போ வருது அப்படிங்கிறது ஜாதகத்து மூலமாக தெரிஞ்சுக்கலாங்க.
ஓகே, இப்போ அத வருது அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் சார்
அதாவது வந்ததுக்கு அப்புறம் கேட்குறீங்க.
வந்ததுக்கு அப்புறம்?
இப்போ ஒரு ஜாதகத்தில் பார்த்துட்டோம், புதன் கிரகம் பலமாக இருக்குது அப்படின்னாலே கம்பல்சரி அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜியோ ஸ்கின் தொடர்பான ஒரு மாதிரியான டிஸ்டர்பன்ஸோ அவங்க சந்திச்சிடுறாங்க. அப்படின்னா ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க என்ன உடம்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பித்த உடம்புக்காரவங்களா, வாத உடம்புக்காரவங்களா அல்லது சளி உடம்புக்காரவங்களா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்வைஸ் கொடுக்கலாம். இப்போ எது எப்படினாலும் சரிங்க, பித்த உடம்புக்காரவங்களாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்கின் அலர்ஜி ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னாலே அவங்க வீக்லி ஒன்ஸு அல்லது 2 முறை, ஆண்களாக இருந்தால் சனி அல்லது புதன், பெண்களாக இருந்தால் செவ்வாய் வெள்ளி, இந்த 2 நாளில் கம்பல்சரியாக வந்து ஆயில் பாத்து எடுக்கணும்.
ம்.
எண்ணெய் குளியல் தலையிலேருந்து கால். எண்ணெய் குளியல்னால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்கன்னா அப்படியே உள்ளங்கையில் ஊற்றி தலையில் மட்டும் தேய்ச்சிட்டு குளிச்சிடுறாங்க. அது இல்லை, எண்ணெய் குளியல்னால் தலையிலிருந்து கால் வரைக்கும் தேய்க்க சொல்கிறது தான் எண்ணெய் குளியல். இது வந்து பெரியவங்க சொன்னது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை, எல்லாமே பெரியவங்க சொன்னது தானே. நாள் 2, வாரம் 2, மாதம் 2, வருடம் 2ன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ நாள் 2ன்னா ஒரு நாளைக்கு 2 வேளை மோசம் போகணும். வாரம் 2ன்னா வாரத்துக்கு 2 முறை வந்து எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும். மாதம் 2 அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை தான் தாம்பத்தியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வருடம் 2ன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரியாக விரேசனம் சொல்லக்கூடிய வயிறு பேதிக்கு எடுத்து குடலை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு. இதை நாளையும் முறையாக செய்தாலே வந்து நம்மளுடைய வாழ்நாளை நீட்டிக்கலாம், ஆரோக்கியத்துக்கு குறை வராது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ அந்த வகையில் பார்க்கும்போது 2 முறை வந்து வாரத்தில் குளிக்க சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்கிற எல்லாமே ஒர்க்கிங் பீப்புள்ஸு, எல்லாம் வேலை வெட்டிக்கு போகிறாங்க, 2 பேருமே வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ இருக்கும் பொழுது வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போ வாரத்தில் ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் பொழுது இது தொடர்பான ஸ்கின் அலர்ஜி தொடர்பான விஷயத்தை நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல் வயிறு சுத்தப்படுத்தணும். குடலை சுத்தப்படுத்திட்டாலே வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை ஃபாலோ பண்ணணும். அப்போ ஒரு யாரெல்லாம் ஸ்கின் அலர்ஜிக்காக தொடர்ந்து மருத்துவம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் என்ன மருத்துவம்னா எடுக்கலாங்க. அலோபதி எடுக்கலாம், சித்தா எடுக்கலாம், வேறு ஹோமியோபதி எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். சில பேர் வீட்லேயே வந்து இன்றைக்கி நிறைய நம்மளை மாதிரியான யூடியூப்லாம் பார்த்துட்டு வீட்லேயே என்னென்னமோ செய்கிறாங்க. அது என்ன வேணால் செய்யலாம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எது செய்தாலும் விரேசனம் சொல்லக்கூடிய குடல் கழிவு நீக்கங்களை பண்ணிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் என்ன மருத்துவம் வேணால் எடுக்கலாம், அது அப்போ தான் கை கொடுக்கும். இல்லைன்னா இவங்க பாட்டுக்கு மருந்து எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக காலமெல்லாம் அதே பிரச்சனை தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது.
ஓகே. இப்ப அடுத்ததா இப்ப என்ன மாதிரியான உணவு நம்ம வந்து சாப்பாட்டுல எடுத்துக்கிட்டோம்னா சேர்த்துக்கிட்டோம்னா வந்து தோல் நல்லா பளபளன்னு இருக்கும்?
பொதுவாக தோல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே இந்த பீர்க்கங்காய் இருக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, பீர்க்கங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஆமா,
சுரக்காயும் நல்லது. அதே மாதிரி இந்த சீனியா வரக்கான்னு மதுரை பக்கம் சொல்லுவாங்க, இந்த பக்கம் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. தெற்கு சைடு ஃபுல்லாக சீனியா வரக்காய் பீன்ஸ் மாதிரியே இருக்கும், ஆனால் நீளமாக இருக்கும், கொத்தவரங்காய் இல்லைங்களா.
கொத்தவரங்க.
இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. இது கண்டிப்பாக இந்த தோல் சம்மந்தமான பிரச்சனையை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுது. இந்த பீர்க்கங்காய் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த தோலை வந்து சீவிடுறாங்க. சீவிட்டு உள்ளுக்குள்ளே இருக்க சதப்பகுதியை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. பெரும்பாலும் நீங்கள் வைத்தியத்திலேயே கூட பார்த்தீங்கன்னா சில சித்த வைத்தியர்களே பீர்க்கங்காயில் வந்து பேஸ்ட்டே தயார் பண்ணிடுறாங்க.
ம்.
தயார் பண்ணி அல்லது அதை வந்து காய வச்சு பொடி பண்ணி அதை தான் வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. இது வந்து அவ்வளோ நல்லதுங்க. பீர்க்கங்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வெயில்லையோ அல்லது நிழல்லையோ காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையும் சாயந்தரமும் சுடுதண்ணில் போட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க, நெய்யில் கலந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. இது வந்து ஸ்கின் அலர்ஜியை வெகுவாகவே சரி பண்ணுதுங்க. அதே மாதிரி நீங்கள் ரோட்டில் பார்த்துருப்பீங்க, வெப்பாலைன்னு ஒன்று இருக்குங்க. மரம் வந்து வெப்பாலை, அதாவது உடச்சா பால் வரும், அதுதான் வெப்பாலை இருக்கும். அந்த வெப்பாலை இலையை வந்து பழுத்த இலையாக இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து அதை பொடி பண்ணியோ அல்லது எண்ணெயில் காய்ச்சியோ உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சாங்க அப்படின்னா ஸ்கின் அலர்ஜி சரியாகும். இது இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி ஒருக்க ஸ்கின் அலர்ஜி வந்துருச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தை நான் எல்லாத்துக்குமே சொல்கிறது, இது நிறையா பேர் ஏற்றுக்கிறாங்க, சில பேர் ஏற்றுக்கிறதே இல்லை. இந்த நுரை தரக்கூடிய சோப்பு, ஷாம்பு இந்த ஐட்டத்தை அவங்க தவிர்த்தரணுங்க. ஏன்னா அதுக்கு பதிலாக அவங்க வந்து நிறைய இப்போ நிறைய மாற்று முறை நிறைய இருக்கு இல்லைங்களா? அந்த பயத்த மாவுலேருந்து நிறைய தயார் பண்ணுறாங்க. அவங்க வீட்டிலே கடலை மாவு எல்லாமே ரெடி பண்ணி அவங்க அப்பப்போ போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி அவங்க ஏன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த எண்ணெய் பிசுக்கு வெளியே எடுத்துருதுங்க. அதுதான் வந்து நல்லது.
ம்.
அதை எடுக்கும் பொழுது இவங்களுக்கு ஆல்ரெடி புதன் பலமாகி ஸ்கின் அலர்ஜி இருக்கிற கம்ப்ளைண்ட் இருக்குது இவங்களுக்கு. இவங்க மறுபடியும் மறுபடியும் அதவே எடுத்துக்கிட்டு மேலும் மேலும் ட்ரை பண்ணாமல் எப்போதுமே கொஞ்சம் எண்ணெய் பிசுக்கு இருக்கிற மாதிரி அந்த ஒரு பதம் இருக்கிற மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த ஸ்கின் அலர்ஜி வந்து வெளியில் வந்துடலாங்க.
ஒரு சந்தேகம், சில பேர் வந்து பேபி சோப் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப அந்த பேபி சோப்ல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
நிறையா இருக்கும்.
பேபி சோப் யூஸ் பண்ணா வந்து ட்ரை ஆகுமா?
பேபி சோப்புங்க, அப்புறம் வந்து பாலில் தயார் பண்ணுறேன், பாதாம் பருப்பில் தயார் பண்ணுறேன், ஆலிவ் ஆயிலில் தயார் பண்ணுறேன். இது எது எது போட்டாலும் உங்களுக்கு நுரை வருது தானே?
ஆமா,
எதுவுமே நுரை வராமல் இல்லை. நுரை வர்றதுன்னா என்ன செய்யணும்? அதில்
கெமிக்கல்ஸ் ஆட் பண்ண.
கெமிக்கல் கலக்காமல் நுரை வரவே வராது. அப்போ நுரை வர்றது எதுவுமே வந்து நல்லது இல்லை. நீங்கள் பேபி சோப்பாக இருக்கட்டும், பேபிக்கு எதுக்கு சோப்புங்க இல்லைங்களா?
ம்
அந்த என்ன போய் என்ன பண்ணுது, அதுக்கு எதுக்கு சோப்பு போடணும்? தேவையில்லைங்க. இதுலேயுமே எதுக்குமே தேவையில்லை. பட் ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸுக்காக வேணால் போடலாம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லுக்காக ஒரு ஃப்ரெஷ்னஸ்க்காக வேணால் நம்ம போடலாமே தவிர சோப்பு போட்டு குளிக்கிறதுனால உடம்புக்கு ஆரோக்கியமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை.
ம் ம். ஓகே சார், இப்போ வேற வந்து ஏதோ இந்த எண்ணெய் காய்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து எண்ணெயெல்லாம் நீங்க மூலிகை எண்ணெயை தயார் பண்ணி வாரத்துக்கு ஒரு முறை அந்த உடல்ல தேய்ச்சி குளிச்சிங்கன்னா தோல் வந்து செலிபிரிட்டிஸ் போல மாடல் அழகிகள் போல பளபளன்னு இருக்கலாம் அப்படின்றாங்க. அதை பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லைங்க. அது நிறைய நம்ம வைத்திய முறையில் நிறைய பேர் செய்கிறாங்க, நிறைய கடைகள்லேயும் இருக்குது. நிறைய ஆர்வம் இருக்கிறவங்க அது வீட்லேயும் செய்கிறாங்க. இப்போ நான் சொன்னது போல் வெப்பாலையாக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய், அதாவது கொப்பரை தேங்காய் உடச்சி தேங்காய் எண்ணெயில் எடுத்து பண்ணலாம், விளக்கெண்ணெயை கலந்து செய்கிறாங்க, கஸ்தூரி மஞ்சள், இந்த மாதிரி நிறைய மூலிகையெல்லாம் போட்டு காய்ச்சி எடுத்து வச்சுட்டு அவங்க அப்ளை பண்ணி செய்கிறாங்க.
ம்
அது போக சித்த வைத்திய கடையிலையும் நிறைய மருந்து முறையில் கிடைக்கிது. ஆனால் இதெல்லாம் தேய்ச்சா நம்ம செலிப்ரிட்டி மாதிரி வந்துருமா அப்படின்னா அவங்கவுங்க ஜீன் ஒன்று இருக்குங்க.
ம்.
இப்போ இதையெல்லாம் தேய்ச்சி நான் ஆப்பிரிக்காவில் கொண்டு போய் தேய்ச்சேன்னா அவன் எப்படி கலர்லாம் ஃபேரெல்லாம் ஆகாதுங்க இல்லைங்களா?
ஆமா.
நம்ம யதார்த்தத்தை பேசுவோம். இல்லாத ஒன்று பேசி மக்களை ரொம்ப டம்ப் பண்ணாமல் என்ன இருக்கோ அதானே. என்னுடைய ஜீன், என்னுடைய ஆரிஜின் எப்படியோ அப்படித்தான் என்னுடைய கலர் இருக்க போகுது. அதை விட்டு நீ இதை விட்டு நான் மாற்றுறேன், இதில் விட்டு நான் வெளியில் வரப்போகிறேன் அப்படின்னா நான் ரொம்ப மெனக்கட்டல் பண்ணணும், அல்லது நான் ஏதாவது குறுக்குழியில் தான் நான் முடிவு பண்ணணும், ஒரு ஆர்டிஃபிஷியலாக வெளியிலேருந்து செய்யணும். இப்போ நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க இல்லைங்களா, இன்ஜெக்ஷன் போட்டு இந்த கலரை மாற்றுறது, தோலை மாற்றுறது. நம்ம நடிகை ஸ்ரீதேவி மாதிரி ஆட்கள்லாம் மூக்கு அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. இங்கே ஸ்கின்ல இன்ஜெக்ஷன் பண்ணி சின்ன பெருசாக்குற மாதிரியோ என்னென்னமோ பண்ணுறாங்க இல்லைங்களா? எது பண்ணினாலுமே இயற்கைக்கு ஒத்து வராத வேலை. நான் எப்படி இருக்கணும் அப்படியே தான் இருக்க முடியும். இந்த மாதிரி நோய் வந்துருச்சு, இந்த மாதிரியான சிக்கலை நான் அனுபவிக்கணும், இதை வேணால் நான் தற்காலிகமாக நிப்பாட்டலாமே தவிர இது இப்படியே நான் வந்து மாற்றணும் அப்படின்னா ஜெராக்ஸ் மிஷினாக வச்சுருக்கேன், அப்படியே தூக்கி மாற்றி வேறு ஏதாவது வந்து கலர் ஜெராக்ஸ்லாம் எடுக்க முடியாது. இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க, அதுதான் நல்லதும் கூட.
ஓகே ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.